இரவு வணக்கம். மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சேரி குயில் குரலாக அவருடைய துணைவியார் விண்ணரசி அவர் குடும்பத்தார் குடும்பத்து விழா போல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இங்கே வந்தவரை எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய தலைவர்களாக தான் நான் பார்க்குறேன் எல்லாரையும். இங்கே தொண்டர்கள் யாரும் பெருசாக பங்கெடுக்கல, எல்லாரும் தலைவராக இருக்கிறாங்க. யார் இங்கே திரும்பி பார்த்தாலும் அந்த எங்கள் பழைய தாசில்தார் அண்ணன் தங்கராஜ் அண்ணன், மரியாதைக்குரிய செல்வம் அவர்கள், தந்தைன்னு நான் சொல்ல, மறைந்த மரியாதைக்குரிய ஆசிரியர் மாரிமுத்து அவர்கள் தந்தை தாமான்னு தான் அவர் கூப்பிடுவார். ஆமாம், ஒரு நாள் இரவு நேரத்தில், ஒரு மதிய நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த சாட்சியாக செல்லங்குப்பம் சுப்பிரமணியம் இருக்கார், புத்தரை பற்றி ஒரு பாட்டு எழுத வேண்டும், 6 பாடல்கள் எழுத வேண்டும் என்று தந்தை தாமா அவர்கள் தலைமையில் ஒரு அரங்கு கூட்டம் நடத்துகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக இருப்பார் மாரிமுத்தண்ணன். அவர் வந்து பௌத்தத்தை பற்றி எவ்வளோ உள்வாங்கி இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடலை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த யார் வர்த்தக பாடகர்னு சொன்னால் வைரமுத்து சொல்கிறாங்க, கண்ணதாசனை சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன் 3 நிமிஷத்தில் ஒரு பாட்டை எழுதி கொடுக்குறாரு. அற்புதமான வரிகள். பௌத்தத்தை எவ்வளோ உள்வாங்கியிருந்தால் அந்த பாடலை அற்புதமாக எழுதியிருக்கிறாரு. 6 பாடல்கள் பாடி மெட்டமைத்து அப்பயே பாடுறாங்க அந்த பாடலை. என்ன ஒரு போராத காலம்னா அந்த இசை வெளியீட்டு வந்து நடக்கவே இல்லை. அது பாடல் தயாராக இருக்கு. திடீர்னு சேரிக்குழில் சேட்டு அவர்கள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நிகழ்ச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும் பொழுது மகிழ்ச்சி ஒரு பக்கம், ஆனால் அவர் பிறந்த நாள் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் துக்கங்களையும் பிறந்த நாளையும் ஒன்றாகத்தான் எடுத்துக்கொள்கின்றோம். பாமாலையில் புகழ் பாடுகிறோம், இசையில் புகழ் பாடுகிறோம், கவியில் புகழ் பாடுகிறோம். அப்படியெல்லாம் புகழ் பாடி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிய இந்த இரவு நேரத்தில், அமைதியான இரவு நேரத்தில் போராடிய தலைவனுக்காக அஞ்சலி செலுத்துகிறோம், புகழ் பாடுகிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய புகழை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். கல்லூரியில் நான் செய்யாறில் செலெக்ஷன் ஆனேன். கல்லூரி படிக்கிறதுக்கு எனக்கு சீட்டு கிடைக்குது. எங்கள் அப்பாவை கூட்டிக்கிட்டு, செய்யாறுன்றது ரொம்ப தூரம் எனக்கு அந்த காலத்தில் 25 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், இன்னும் கூடுதலாக கூட இருக்கும். அந்த மண்ணோட விஷயத்தை எங்கள் அப்பா கேட்டு என்னை அந்த ஸ்கூலில் காலேஜில் சேர்க்க மாட்டேன்னு கூட்டின்னு வந்துடுறாரு. அதிகமாக ஜாதி கலவரம் நடக்கக்கூடிய ஒரு மண் செய்யார் பகுதி. அந்த கல்லூரியில் இவர் எப்படி பேராசிரியர் வேலை செஞ்சாருன்னு தெரியல. அவரை பற்றி வீரதீரமாக பேசுகிறவங்க எல்லாம் மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க. இதுதான் ராஜதந்திரம், இதுதான் அம்பேத்கரிசம். ஏதோ நம் தெருவில் நாம மட்டும் பேசிக்கிட்டு எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா வளர்மதி அக்காவை புகழ்ந்து பேசுறதோ இல்லை ராஜகோபால் அண்ணன் புகழ்ந்து பேசுறதோ அரசியல் அல்ல. வெகுஜன மக்கள் மத்தியிலே நம்ம விவாதத்தை எடுத்து செல்ல வேண்டும். வெகுஜன மக்கள் மத்தியிலே அண்ணன் போன்றவர்களை, ஆளுமைகளை நாம் கொண்டாட வேண்டும், பேச வேண்டும். அப்படித்தான் நாம் ஒவ்வொரு நிகழ்வும் நாம் வெளியெடுக்க வேண்டும். ஆகையால் ஒரு நாள் முழுதும் அல்ல, எப்பொழுது வேணாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம் மாரிமுத்து அவர்களை பற்றி. பேராசிரியர் மாரிமுத்து மிக வறுமையான நிலையில் வந்து ஒரு மனிதனை கல்வி கற்க வேண்டும், கல்வியாளராக மாற்ற வேண்டும் என்பது மிகப்பெரிய சவாலான விஷயம். அப்படி எத்தனையோ பேருக்கு மறைமுகமாக தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய அறிவையும் பயன்படுத்தியுள்ளார். தம்பி நாகராஜ் முதல்ல சொல்வது போல, நாமெல்லாம் வீரராக இருப்பதை விட விவேகமாக நாம் வளர வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இவர்கள் இருவரும் அம்பேத்கரியம் ஏன் ஊர்த்தருக்கு செல்லவில்லை, கம்யூனிசம் ஏன் விவாத பொருளாக மாறவில்லை, இது ரெண்டு சித்தாந்தமும் திராவிடம் ஏன் தூக்கின்னு போனாங்க? திராவிடம் கலைத்துறை மூலமாக, சினிமாவின் மூலமாக, பாட்டின் மூலமாக மக்கள் மன்றத்திலே சென்றது. ஆனால் கம்யூனிசம் புத்தகமா இருக்குது. காரல் மார்க்ஸ் பத்தி படிடானா எனக்கே புரியல. 10 முறை படிக்கிறேன், ஏறல மண்டையில. சித்தாந்தம் அம்பேத்கரையும் 26 வால்யத்துல எழுதி வச்சுக்கிறாரு. அதுல இல்லாததே கிடையாதுங்க. சின்ன சின்ன புத்தகம்லாம் விட்டுருங்க, புத்தர் தம்மத்தை கூட விட்டுருங்க. அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு எனக்கு மோகனனுக்கு சண்டை வந்துச்சு. ஏன்னா புத்தகம் நிறுத்திட்டானுங்க. அப்போ புத்தகத்தை நிறுத்தும் பொழுது பாதி புத்தகத்தை அவர் வாங்குறாரு விலைக்கு, இப்போ செகண்ட் ஹேண்ட் புத்தகத்தை. நான் போய் பாதி புத்தகத்தை முன்னாடி வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு போட்டியாளராக யார் வந்து வாங்கினாருன்னா மோகனன் தான் வாங்குறாரு. அவங்க லைப்ரரியில் இருக்கு. நான் அவர் ஒரு முறை பார்க்கும்போது, முருகன் நீ ஃபர்ஸ்ட் குடுறான்னு என்கிட்ட சொன்னார். என் லைப்ரரியிலையும் இருக்குது அந்த புத்தகம். மீண்டும் வெளியே வரணும். அப்போ நாம் மக்கள் எதை நோக்கி போகிறோம் என்றால், கொண்டாட்டங்களும் காட்சிகளும் காட்சிப்படுத்தலும் ஆட்டமும் பாட்டமும் நம் மக்களிடத்திலே போதையும் ஒருங்கிணைந்து போகிறது.
அதனால்தான் இந்த சித்தாந்தம்லாம் தவறி போயிருக்குது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தவறி போனதுக்கான காரணம் யாரும் படிக்கல. அம்பேத்கரிய சித்தாந்தம் தவறி போனதுக்கான காரணம் அதுவும் மக்களிடத்துல எழுத்து வடிவங்களாக, கருத்து வடிவங்களாக, எஜுகேஷனாக சென்றடையவில்லை. அதை செய்த இரண்டு பேனாக்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டன. எத்தனையோ பேர் ஆட்டக்காரன் வரலாம், பாட்டுக்காரன் வரலாம், பேச்சாளர் வரலாம். ஆனா எழுத்தாளர், ஒரு எழுத்தாளர் எத்தனை புத்தகங்களை படித்தால் எழுத முடியும்? அப்படிப்பட்ட ரெண்டு ஆளுமைகள் இங்கே அந்த ரெண்டு பேனாவும் உறங்கி போச்சு. அந்த பணியை நம் சமூகத்திலிருந்து, பொது சமூகத்திலிருந்து பொதுவான கருத்துக்களை பேசக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் யாராக இருந்தாலும் இவரிடத்தை வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும். ஜெய்பீம் கலந்த வணக்கத்தோடு நண்பர் சங்கத்தின் சார்பாக இறுதி உரை நிறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.